ஒரு ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணால் அட்டகாசமான பிரியாணி ரெடி ஆகிடுங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பெரிய வெங்காயம் தான் அலை அறிவோம் பிரியாணிக்கே. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாதி பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பல்லாரி, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், அப்புறமேல ஒரு அஞ்சு ஆறு தக்காளி எடுத்துக்கிட்டோம். அதோட மூணு பச்சை மிளகா. இது இது ஒரு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா, சிக்கனை வந்து நல்லா எப்போதுமே அப்படியே போடாமல் மஞ்சத்தூளை வாஷ் பண்ணி வச்சுருக்கோமா, அதோட உப்பு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், அதோட லைட்டாக தயிர். தயிர் என்ன பண்ணுன்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் அந்த தயிர் நம்ம சேர்க்குறோம். இதோட பிசைஞ்சி தனியாக எடுத்து வச்சிடுங்க. இதுக்கப்புறம் தேர்ட் ப்ராசஸ் என்னென்னா அரிசி. நம்ம சொன்னோம்ல உதிரி உதிரியாக வரத்துக்கு, அதுக்கு என்ன பண்ணணும்னா கை பொடுக்க எப்போதும் நம்ம அரிசி எப்படி த கழுவுவோம்னா பச்சை தண்ணியில் தான் கழுவுவோம். பட் இதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளோ டம்ளர் அரிசி எடுத்துருக்கோமோ அது அளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணியை சூடு காட்டி அதை ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி பச்சை தண்ணியில் அலசாமல் இந்த மாதிரி அலசி பாருங்கள். அட் the end லாஸ்ட்டாக நீங்கள் பார்ப்பீங்க எப்படி சாதம் உதிரி உதிரியாக இருக்குன்னு. ரெண்டு வாட்டி நம்ம அலசி எடுத்துட்டோம். அந்த ரெண்டு வாட்டியுமே பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது மூணு ஸ்டெப்பையும் செஞ்சுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. ஆஸ் யூஷுவல் பிரியாணி மாதிரி தான் எப்போதும் போல் நம்ம செஞ்சிட வேண்டியதான். ஒரு வட்டா வச்சு அதில் எண்ணெய் பாதி நெய் பாதி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மட்டுமே சேர்க்காதீங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எண்ணெய் பாதி, எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்ந்துட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் வந்து நம்ம பிரியாணி இலை, அந்த ஹோல் கிராம்ஸ் எல்லாம் இருக்குல்ல ஸ்பைசஸ், அது எல்லாத்தையும் எடுத்து அதை இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஓரளவு நல்லா கொஞ்சம் கரு விட்றாதீங்க. கொஞ்சம் கலரானதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ப்ளஸ் பல்லாரி பாதி பாதி எப்போதுமே அந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு நூறு கிராமாவது சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பிரியாணியோட டேஸ்ட்டை வந்து அது நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், தூக்கி கொடுக்கும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்க விடுங்க. வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி, அதுக்கோட சேர்த்து பச்சை மிளகா. நம்ம இப்போ போட்டிருக்கிறது ஒரு நாலு தக்காளி இல்லைன்னா ஒரு அஞ்சு தக்காளி. பெருசாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் அஞ்சு தக்காளி. அதோடையே உப்பையும் போட்டு நல்லா, நாங்கள் இப்போ கல்லுப்பு தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் சால்ட்டு அது கூட சேர்த்துக்கலாம். பட் கல்லுப்புங்கிறது எப்போதுமே கொஞ்சம் பெஸ்ட்டுங்கிறதுனால கல்லுப்பு தான் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு லைட்டாக மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா அந்த தக்காளி இந்த உப்பு போட்டிருக்கனால எல்லாமே நல்லா வதங்கி வரும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், தயிர், உப்பு, இதை போட்டு அந்த சிக்கனை எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. வதக்க இது ஏன் நம்ம முன்னாடியே புதினா கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணாமல் வதக்குறோம்னா, சிக்கன் நம்ம வதக்குறதுலேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறது.
இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போடுறோங்க. ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து வேக ஆரம்பிக்கும். அப்புறமேல பிரியாணி மசாலா, இன்றைக்கி நாங்கள் வந்து சடனாங்கிறதுனால இந்த பிரியாணி மசாலா. அடுத்த வீடியோவில் நம்ம வீட்டிலே எப்படி பிரியாணி மசாலா அரைக்கிறதுங்கிறத நான் போஸ்ட் போ போஸ்ட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா போட்டுட்டு நீங்கள் என்ன பிராண்டு வேணாலும், இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலானா ரொம்ப பெஸ்ட்டு. அதோடு லைட்டாக நாங்கள் வந்து காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுப்போம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு கொஞ்சோண்டு தயிர் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் போல் தயிர் ஊற்றிட்டு நல்லா பெ பெரட்டி அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து மோஸ்ட்லி சிக்கன் வந்து நல்லா வேக வெந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மசாலாஸு உப்பு எல்லாமே அதில் இறங் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்க ஆரம்பிக்கும். மோஸ்ட்லி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் சிக்கன் போ போடுறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவும் உள்ளே இறங்கியிருக்கும், சிக்கனும் வெந்திருக்கும். அந்த சிக்கன் ராவாக இருக்கும், பிரியாணி தனியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. நம்ம இப்படியே போட்டு பெரட்டி பெரட்டி செய்கிறதுனால எல்லா ஒவ்வொருவோட ஃப்ளேவரும், இப்போ தக்காளியா அதோட ஃப்ளேவரு, தயிர் அதோட ஃப்ளேவர் எல்லாமே அதில் அந்த சிக்கனுக்குள்ளே வந்து இன்ஜெக்ட் ஆகும். அடுத்தது லெமனு, ஒரு அரை எலுமிச்சம்பழம். இப்போ நாங்கள் செய்கிறது வந்து மூணு பேருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு அரை லெமனு. இப்போ நீங்கள் அளவு கூட போடுறீங்கன்னா ஒரு லெமன் முழு லெமனாக புழிஞ்சி எடுத்துக்கிறது நல்லது. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. சுற்றிலும் எண்ணெய் வந்து சிக்கனில் எப்போ பிரிஞ்சு வருதோ அப்போ வந்து நம்மளோட கிரேவி ரெடின்னு அர்த்தம். இந்த டம்ளர் அம்மா கொஞ்சம் கீழே காட்டிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெருசு இருக்குன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அந்த டம்ளர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர்னால் ஒன்றரை டம்ளர் அரிசி கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதால் ஒன்றரை டம்ளர். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அரிசியை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் தான் கழுவி இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா தண்ணி கொதித்து வரும்போது அரிசியை போடுங்க. அரிசியை போட்டுவிட்டு நல்லா சுற்றிலும் கிண்டி விட்டு ஒரு நம்ம ஒரு ஹாஃப் பாயில் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம தம் போட வேண்டியதான். இப்போ நாங்கள் எப்படி தம் போடுவோம்னு சொல்லிடுறோம். எப்படின்னா ஒரு தோசைக்கல்ல கீழே பல யூஸ் பண்ணாத தோசைக்கல் நம்ம வீட்டில் இருக்கும்ல, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு தோசைக்கல்லாவது தூக்கி போடுற ஸ்டேஜில் ஒரு தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க, அதை இதுக்கு யூஸ் பண்ணலாம். எடுத்து வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி கல் ஏதோ கல் வெயிட்டாக இஞ்சி இடிக்கிறது உரல் இருக்கு அது இருந்தால் கூட ஓகே. எடுத்து வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில், ஏன்னா ஆல்ரெடி நம்ம அரிசியை வந்து வெந்நீரில் வெது வெதுப்பான தண்ணியில் கழுவிருக்கனால சீக்கிரமாகவே அரிசி வெந்துடும். பார்த்தீங்களாங்க, அருமையான மைல்டான பிரியாணி லாஸ்ட்டாக இப்படி தாங்க இருந்துச்சு.